செந்தில்வேல் கேட்ட விஷயத்துக்கு வரங்க. அதாவது ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறப்ப அவர் தமிழர் அப்படிங்கிற அடிப்படையிலலாம் நம்ம யோசிக்க கூடாதுங்க, பேசக்கூடாதுங்க அப்படின்னு ரொம்ப நமக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல அறநெறி வகுப்பெடுத்தாரு. ஜி கே மூப்பனார் என்ற பச்சை தமிழருக்கு பிரதமராக வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை கட்டையை போட்டு தெடுத்தது கெடுத்தது திமுக அப்படிங்கிற வரலாறு எல்லாத்துக்குமே தெரியும். தற்போதைய பச்சை தமிழர் சி பி ராதாகிருஷ்ணன் இவங்க ஆதரிப்பாங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியும்?
முன்பாக பேசிய நண்பர் சேலம் மணிகண்டன் கூட சொன்னாரு, மரியாதைக்குரிய ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் பிரதமராகும் வாய்ப்பை திமுக தடுத்து நிறுத்தியதாக. உள்ளபடி அன்னைக்கு தடுத்து நிறுத்தியது யாரு? உலகத்துக்கே தெரியும். பாஜக தான் அந்த திட்டமிட்டு சதி செஞ்சு தடுத்து நிறுத்தியது. திமுகவுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? திமுக அன்னைக்கு எத்தனை எம்பிக்கள் அது தெரியுமா? பதினெட்டு எம்பிக்கள் இருந்தாங்க.
என்னங்க சம்பந்தம்? எங்க இவங்க வச்சிருந்த கூட்டணி அதுக்கும் பிஜேபிக்கு என்னங்க?
பாஜக எத்தனை எம்பிக்கள் தெரியுமா? நூத்தி அறுபத்தோரு எம்பிக்கள்.
பாருங்க, போற போக்குல ஃபேக்ட் செக்கர் செக்
இல்ல சார், நீங்க பேசும்போது நான்
வந்துடுறேன்
பண்ணுங்க பாத.
குறுக்கிடவே இல்லை சார்.
வந்துடுறேன்.
சார் உங்க நேரத்துல நீங்க குறுக்க சார் உங்க நேரத்துல நீங்க பேசுங்க.
ஒரு நிமிஷம் செந்தில்வேல், செந்தில்வேல் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மணிகண்டன் சார், உங்க நேரத்துல நீ நீங்க பேசலாம்
அன்னைக்கு
சார்
கண்டிப்பா உங்களுக்கு.
எதிர்கட்சி தரப்புல இருந்த
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மணிகண்டன்
கார்கே நீங்க நெறிப்படுத்துங்க, நான் பேசுறேன்.
பாஜகவுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு பத்திரிகையாளருங்கிற பேர்ல பொய்ய சொல்லலாமா?
உங்க நேரத்துல அவரை பேச சொல்லுங்க, அவர் நேரத்துல அவரை பேச சொல்லுங்க, நான் பேசுறேன்.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு பத்திரிகையாளருங்கிற பேர்ல பொய் சொல்லலாமா?
நீ இல்ல
அன்னைக்கு பாஜக எதிர்கட்சி ஐ கே குஜராலா தேவகவுடாவா மூப்பனாரான்னு பேர்
அது நான் நான் பேசுறேனே
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வந்தப்ப மூப்பனார காலி பண்ணவர் யாரு?
நான் பேசுறேனே ஒரு நிமிஷம்.
சரி சரி ஒரு நிமிஷம் கேட்போம் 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 கேட்போம்
கருணாநிதி. என்ன பொய் பேசுறீங்க?
நீங்க தனியா மேடை போட்டு பொதுக்கூட்டம் பேசலாம் மணிகண்டன்.
கேட்போம் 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 கே ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம்.
இதெல்லாம் நீங்க பொதுக்கூட்டம் மேடையில பேசுங்க. விவாதம்னா என் நேரத்துல என்ன பேச அனுமதிங்க, உங்க நேரத்துல நீங்க பேசுங்க.
சரி சரி ஓகே முடிச்சிருங்க செந்தில். பல் பல் வாங்குவோம் அவர்கிட்ட, நீங்க முடிச்சிருங்க செந்தில்.
முதல்ல அந்த அரசியல் மன பண்பையும் நாகரிகத்தை வச்சுக்கோங்க. நான் என் நேரத்துல என்ன பேசும் ரைட் கார்கே, நான் திருப்பி சொல்றேன், பாஜக தான் சதி செய்து ஒரு பச்சை தமிழரை பிரதமராக விடாமல் தடுத்தது.
செந்தில்
எப்படி நான் சொல்றேன்?
இது எந்த அடிப்படையில் சார், எந்த அடிப்படையில்?
அன்றைக்கு ஜனதா தளத்திற்கு நாற்பத்தி நான் எந்த அடிப்படையிலனா எப்படி திமுக தடுத்துன்னு அவர் சொல்றாரோ அதே அடிப்படையில தான். அதுக்கு நான் சான்று கூட தர்றேன். நாற்பத்தாறு எம்பிக்கள் அன்னைக்கு ஜனதா தளத்துல இருந்தாங்க, முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள் சிபிஎம்ல இருந்தாங்க. காங்கிரசுக்கு நூத்தி நாற்பது எம்பிக்கள். தமாகவுக்கு எத்தனை எம்பி தெரியுமா அன்னைக்கு? இருபது. திமுகவுக்கு பதினெட்டு. இருபது எம்பி இருக்கிற ஒருத்தரை பிரதமராக விடாம பதினெட்டு எம்பி வச்சிருக்கிற ஒரு தடுத்துற முடியுமா? முடியாது. நான் என்ன சொல்றேன், ஒரு ஜி கே மூப்பனார் என்ற ஒரு பச்சை தமிழர் பிரதமராக வேண்டும் என்ற ஒற்றை உயர்ந்த நோக்கத்தில் நூத்தி அறுபத்தி ஓரு பாஜக எம்பிக்களும் ஜனதா தளத்தினுடைய நாற்பத்தாறு எம்பிக்களுடைய ஆதரவோடு, அல்லது நீங்க ஆதரிக்காட்டாலும் பரவாயில்ல, பச்சை தமிழர் ஒருவர் ஜி கே மூப்பனார் பிரதமர் ஆகணும்னு நூத்தி அறுபத்தி ஓரு பாஜக எம்பிக்களும் ஆதரவு கொடுத்திருக்க வேண்டியதானே?
எதிர்த்தரப்புல இருக்கிற பாஜக போய் மூப்பனார் எப்படி ஆதரிக்கும்?
அதேதான் இங்கேயும். ஏன்னா அவர் காங்கிரஸ், தமாக, நீங்க பாஜக. தமிழர் என்பதால நீங்க ஆதரிக்க மாட்டீங்க, அதானே? அதேதான் இங்கேயும். என்ன எனக்கு புரியவே இல்லை. நீங்க அன்னைக்கு நூத்தி அறுபத்தோரு எம்பி வச்சுட்டு ஜி கே மூப்பனார் ஆதரிச்சிக்க வேண்டியதானே சார்?
துணை ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் ஒரு தமிழன் அப்படிங்கிற அடிப்படையில் எந்த காலத்திலையும் ஆதரிச்ச கட்சி இல்ல திமுக. ஏபிஜே அப்துல் கலாம் இரண்டாவது முறை ஜனாதிபதியா நிக்கிறப்ப கலாம் என்றால் கழகம் என்று சொல்லி அவர் அந்த போட்டியிலிருந்தே விலக வச்சது திமுக அப்படிங்கிறது தெரியும்.
இதான் சொல்றேன் அடையாள அரசியல். நீங்க அப்துல் கலாமா வந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஆக்கிட்ட உடனே நீங்க இஸ்லாமியர்களின் நண்பரா? அப்ப பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்தது யார்? அந்த பதினோரு கொடும் குற்றவாளிகளை விடுதலை செய்தது யார்?
சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்தது யார்? நீதிமன்றம் காரி துப்பிச்ச இவ்வளவு கடுமையான கொடும் குற்றவாளிகளை ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு அவ கையில இருக்கிற மூணு வயசு குழந்தைய புட்டிங்க அடிச்சு கொன்ன கொடும் குற்றவாளிகள் பதினோரு பேரை எதுக்கு வெளியில விட்டீங்கன்னு கேட்டாங்களே, அதுக்கு யார் பதில் சொல்றது?
சரிங்க,
நீங்க வந்து நரோடா பாட்டியால வந்து ஏகப்பட்ட இஸ்லாமியர்களை ஒரே இடத்துல கொன்று குவித்த நீங்க வந்து மனோஜ் குக்ரானி முதல் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளியை பரோல்ல வெளியில விட்டுட்டு அவர் பொண்ணுக்கு பாயல் குக்ரானிக்கு அதே நரோடா பாட்டிய தொகுதியில சீட்டு கொடுத்தீங்களே போட்டியிடுவதற்கு. இதெல்லாம் இஸ்லாமியர்களினுடைய இவெல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரே ஒரு அப்துல் கலாம், அந்த அப்துல் கலாம் இதை எதையுமே கண்டிக்காதவர், அதனால உங்களுக்கு அப்துல் கலாம் ஏறா போடுவாரு.
அவர் கேட்குது இரண்டாம் முறை ஒரு தமிழர் ஜனாதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பை தடுத்த திமுக என்றார் அவர்.
இப்ப நான் நாளைக்கு என்ன சொல்றேன்? நான் ஒரு வாதத்துக்கு சொல்றேங்க, ஒரு வாதத்துக்கு, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீங்க பிராக்டிகலா மனம் திறந்து பேசுங்க. ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் தனிப்பட்ட முறையில நல்ல மனிதர், மற்றவர்களோடு இணக்கமாக இருக்கிறார் என்பதெல்லாம் வேற. ஆனால் ஐடியாலஜி அவர் ஆர் எஸ் எஸ் இருக்கிறார், முரண்பாடு. சி பி ராதாகிருஷ்ணனை விட வயதில் மூத்தவர், அரசியல் அனுபவம் கொண்டவர், சிபிஆரும் மதிக்கக்கூடியவர், இந்த அரங்கில் இருக்கக்கூடிய எல்லோரும் மதிக்கக்கூடியவர் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள். நாளைக்கு நல்லக்கண்ணு தோழரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. மோடியும் அமித்ஷாவும் ஆதரிச்சிருவாங்களா? பாஜக ஆதரிச்சிருமா? என்ன வாதம்? எப்படி ஒரு அவரை கம்யூனிஸ்டா தான் பார்ப்பாங்க. அதே தாங்க இங்கேயும் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் எல்லாம் ஈஸியா அறிவிக்க முடிஞ்சிருச்சு பாஜகவால. இன்னி வரைக்கும் பாஜக தலைவர் யாருன்னு ஏன் உங்களால அறிவிக்க முடியல? அவருக்கு பதவி முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன் அறிவிக்க முடியல? ஏன்னா அங்க அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஆர் எஸ் எஸ் செக் வச்சுக்கிட்டே இருக்கு மோடிக்கு. இது வரைக்கும் ஆர் எஸ் எஸ் பற்றி பேசாத மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இந்த சுதந்திர தின விழாவில் கொடியேற்றி வைத்துவிட்டு ஆர் எஸ் எஸ் வானலாவ புகழ்ந்ததனுடைய நோக்கம் என்ன? இதுவரைக்கும் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திற்கு போகாதவர் இப்ப ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு சமீபத்தில் போனதற்கு காரணம் என்ன?
கேட்போம் கேட்போம்.
ஏன்னா ஒரே ஒரு வார்த்தை, ஏன்னா ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் செக் வச்சுட்டாரு, எழுபத்தஞ்சு வயசு முடிஞ்சிருச்சு, வீட்டு கிளம்புங்கிறாரு இந்த நவம்பர் மாதத்தோடு. அப்ப ஆர் எஸ் எஸ் இணங்கி போக வேண்டிய ஒரு நெருக்கடி அவருக்கு வருது. ஆர் எஸ் எஸ் யாரை கைகாட்டுகிறதோ அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு வருகிறது. அப்ப ஆர் எஸ் எஸ் மிக மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய, மிக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை கொண்டு வர வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று நான் சொல்லிடுறேன், மற்ற மாநிலங்களிலிருந்து ஏன் தேர்ந்தெடுக்கலைன்னா, மற்ற மாநிலங்களில் பாஜக குறைந்தபட்ச வெற்றியை பெறுகிறது. மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க அல்லது எம்பியா இருக்கிறாங்க, மத்திய அமைச்சரா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக மூத்த தலைவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னா இப்படித்தான் வேற ஏதாவது மாநிலத்திலிருந்து மத்திய அமைச்சராக்கி ராஜ்யசபா எம்பி ஆக்கணும் அல்லது ஆளுநர் ஆக்கணும், இந்த மாதிரியான பதவிகளை கொடுத்து அவர்களை கௌரவிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் பாஜகவுக்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க இங்க வெற்றி பெற்று என்ன செய்ய முடியாது, பதவிக்கு போக முடியாது. இது இதை நான் குறையா சொல்ல, தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் அவங்க தலைவர்களுக்கு செய்யக்கூடிய
இல்ல சார், இந்த பதவிகளை கொடுப்பதுன்றது இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரை உற்சாகப்படுத்தாதா? தேர்தல் அரசியல் அது வெற்றியை வாங்கி தராதா தமிழ்நாட்டில்?
அதெல்லாம் படுத்தும். அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லையா சார். நான் அதை திருப்பி சொல்றேன் சார், பாஜக பார்வையில பாத்தீங்கன்னா உள்ளபடி அது பாராட்டுதலுக்குரியது. அவங்களுக்காக அவங்க கட்சிக்காக இத்தனை ஆண்டுகள் உழைத்தவர்கள், சீனியர்ஸ், அவங்களுக்கு வந்து இங்க தேர்தல் வெற்றியில வாய்ப்பில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களை கௌரவிப்பதற்காக ஆளுநர் பதவி கொடுக்கிறது, ராஜ்யசபா மூலம் மத்திய அமைச்சர் ஆக்குவது, இது எல்லாமே அவர்களுடைய பார்வையில வரவேற்கத்தக்கது.
சரி, கேப்போம்.
நான் என்ன சொல்றேன், இது அவங்க கட்சிக்கு உற்சாகத்தை கொடுக்கும், அதெல்லாம் வேற. ஆனா அவர் ஆக்கிட்டதுனாலேயே தமிழ்நாட்டிற்கு பெரும் நன்மை, ஒரு தமிழர் ஆகிவிட்டார். இதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் க- நீங்க தமிழ்நாட்டுக்கு அத்தனை வஞ்சகத்தையும் துரோகத்தையும் பாஜக பண்ணிட்டு ஒரு அடையாள அரசியலாக ஒருத்தர் ஆக்கிட்டு அவரை வந்து நாங்க அ- அப்படி ஏத்துக்க முடியாது.
கேட்போம்.
அது அது ரெண்டுக்கும் வேற பாரதூர வேறுபாடுகள் உள்ளது.
ஓகே.